ஆன் பண்ணிட்டீங்களா? ஓகே. ஸோ எல்லாரும் இங்கேயே பாருங்க, நம்ம கேமரா ஒன்றும் முக்கியம் கிடையாது. ஓகேவா? ஸோ நம்ம எல்லாரும் இந்த வண்ணாரப்பேட்டை என்ற முகலால இருக்கோம். இன்ஷால்லா இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய கருத்து இந்த வண்ணாரப்பேட்டையில் இருக்க நம்ம இந்த இளைஞர்களுக்கும் போய் சேரணும், அட் the same time பல மக்களுக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் நம்ம வீடியோ வச்சு சொல்றோம். ஓகேவா? ஸோ இப்போ ஒரே ஒரு கேள்வி, இந்த உலக வாழ்க்கையில முஸ்லீம்களா வாழ்ந்துட்டு வரோம், இதற்கான ரீசன் என்ன? எதுக்காக நம்ம இந்த உலக வாழ்க்கையில முஸ்லீமா வாழ்ந்துட்டு இருக்கணும்? இதுக்கான குறிக்கோள், கடைசி குறிக்கோள் நம்ம எது?
மறுமை நல்ல வெற்றி பெறுறது.
மறுமை நாள்ல வெற்றி பெறுறது. மறுமை நாள்ல வெற்றி பெற்றா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவங்களுக்கு கூலியாக நாளைக்கு அதுக்கு பதிலா சொர்க்கத்தை தரேன் அப்படின்னு சொல்லி காட்டுறான்.
சொர்க்கத்தை
ஸோ நம்ம யாராவது ஒருத்தவங்க நான் நரகத்துக்கு போறதுக்காக அந்த உலகத்துல வாழ்றோம்னு சொல்லுவோமா?
இல்ல,
முஸ்லீமா இருக்கக்கூடிய யாருமே நாங்க நரகத்தை விரும்புறோம்னு சொல்ல மாட்டோம், சொர்க்கத்தை விரும்புறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களா தான் இருக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு ஒரு கொஸ்டின், இப்போ நம்ம யாராவது ஒருத்தவங்க இடம் வாங்கியிருப்பீங்க, இந்த முகலால இடம் வச்சிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு பொண்ணு பாக்குறீங்க, ஏதோ ஒரு விஷயம் வச்சுக்கலாமே, அது எப்படி இருக்கும்னு தெரியாம அதை அடையணுன்ற எண்ணம் உங்களுக்கு வருமா?
வராது.
ஒரு இடத்த வாங்க போறீங்க, ஒரு பில்டிங் வாங்குறீங்க, ஒரு கோடி ரூபாய் இருக்கு உங்ககிட்ட. அந்த இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்னலாம் ஆயத்தம் செய்வீங்க? அந்த இடம் எப்படி இருக்கு, பட்டா இருக்கா, தண்ணி இருக்குமா, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கா, ஸ்கூல் பக்கத்துல இருக்கா, இவ்வளவு கல ஆய்வுகள் செய்யறோம். எதுக்கு? அந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு, என்கிட்ட இருக்கிற பைசாக்கு நான் அதை வாங்கணும். கரெக்டா? அதே மாதிரி ஒரு பொண்ணு பாக்குறோம்னா என்னெல்லாம் பார்ப்போம்? ஒரு பொண்ணு பாக்குறவங்களோ மாப்பிள்ளை பாக்குறாங்களோ, நல்ல பொண்ணா, ஃபேமிலி பேக்ரவுண்டா, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா? ஸோ இத்தனை விஷயங்கள் நம்ம பார்க்கோம். இதெல்லாம் எதுக்காக?
வாழ்க்கை
இந்த உலக வாழ்க்கையில அறுபது வருட காலமோ எழுபது வருட காலமோ அதிகப்படியா நூறு வருட காலமோ வாழ்றதுக்கான விஷயங்கள் தான். கரெக்டா? ஆனா நம்ம எல்லாரும் முதலாவது கேள்விக்கு என்ன பதில் சொல்றோம்? சொர்க்கத்தை நாங்க விரும்புறோம், சொர்க்கம் தான் எங்களுக்கு வேணும், நரகம் வேணவே வேணாம்னு சொன்னோமே.
சொர்க்கத்துக்கா?
அந்த சொர்க்கத்தை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமா? சொர்க்கத்துக்கு போகணும்னு நம்ம நினைச்சிருக்கோம். சொர்க்கத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இதுக்காக தான் அந்த சொர்க்கத்தை விரும்புறேன், நான் இந்த இடத்துக்கு போக விரும்புறேன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமா? இதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. எத்தனையோ இஸ்லாமியர்கள் அதை பத்தி அறிவதில்லை, ஆனா போகணும்னு மட்டும் சொல்றாங்க. ஆனா இதுல நம்ம ஒரு வீடை வாங்குறோம், ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்குறோம், ஒரு பொண்ணை பாக்குறோம், நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப நம்ம அதை அடையிறதுக்கு எப்படி ஆசைப்படுவோமோ அந்த மாதிரி அடைய ஆசைப்படக்கூடிய விஷயம் தான் இது, இந்த சொர்க்கம். சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைக்கிறத விட அதோட தன்மைகள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறது தானே கரெக்டான விஷயம். இன்ஷால்லா இந்த வீடியோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தன்டிக் ஹதீஸ்ல என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில செய்திகளை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை நான் சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லியிருக்காங்க, இந்த சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, இந்த சொர்க்கத்தை எந்த ஒரு கண்களும் கண்டிடாது, யாரும் பார்க்கல, எந்த ஒரு காரியமும் முழுமையாக கெட்டிடாதது. அதுவும் இல்லாம இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாங்க, எந்த ஒரு உள்ளத்தாலும் அதை நினைத்து கூட பார்க்க முடியாது, நீங்க கற்பனை கூட செய்ய முடியாது. நம்ம நினைக்கலாம், நம்ம தூங்குறப்ப எப்படி கற்பனை செய்யலாம், எனக்கு ரெக்கம் முளைச்ச மாதிரி பறக்கிற மாதிரி கற்பனை செய்யலாமா, பத்து கால் இருக்கிற மாதிரி கற்பனை செய்யலாமா, என்னென்ன வேணாலும் கற்பனை செய்யலாம். நீங்க எப்படி வேணாலும் கற்பனை செஞ்சு பாருங்க, எப்படி கற்பனை செஞ்சாலும் இந்த சொர்க்கம் உங்கள் மூளைக்கு எட்டாது. எப்படி கற்பனை செஞ்சாலும் இது உங்க புத்திக்கு வராது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சொர்க்கமா இருக்கு. இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க, இதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடியவங்களா இருக்கணும். முதலாவது விஷயம், சொர்க்கம்ன்றது சைஸ் ரீதியா நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஏழு வானங்கள் பூமி அளவை கொண்டது சொர்க்கம்.
இன்னைக்கு சயின்ஸ் வந்து என்ன தெரியுமா சொல்றது? முதலாவது வானம்ன்றதே கண்டுபிடிக்கல. வானம்னா என்னது? மேல இருக்கக்கூடிய மேகத்தை வானம் கிடையாது. வானத்துக்கு சயின்ஸ் சொல்லக்கூடியது இன்ஃபினிட்டி என்பதாக சொல்லுவாங்க. இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டினா என்னன்னா அதுக்கு வரையறை செய்யல, எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, எத்தனை கோடி கிலோமீட்டர் தாண்டி இருக்குன்னு தெரியாது.
தெரியல.
நம்ம பக்கத்துல பாக்குறது சூரியன் இருக்கா இல்லையா, அதுவே பல ஆயிரம் கோடி கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. அதையும் தாண்டி இருக்கக்கூடியது நட்சத்திரங்கள், அதெல்லாம் தாண்டி இருக்கிறது தான் வானம். அதை தாண்டி ஏழு வானங்கள், ஏழு வானத்துக்கும் பூமிக்கும் ஆன அளவை கொண்டதுதான் இந்த சொர்க்கம் அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், நம்ம எல்லாரும் சகோதரர்களா அங்க இருக்கோமா இல்லையா? நாளை சொர்க்கத்துல நம்மளோட இருக்கக்கூடிய சகோதரர்கள் யார் தெரியுமா?
நம்ம தான் நம்ம தான் நம்ம யாரு உலகத்துல அதிகமா நேசிக்கிறோமோ அவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யார் யாரை நேசிக்கிறோமோ அவங்கன்னு சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடயே இருக்கலாம்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சோ இப்போ வந்து நம்ம நினைக்கலாம், இந்த உலக வாழ்க்கையில நம்ம யாரை வேணாலும் நேசிக்கலாம். ஒரு சில மக்கள் வந்து ஒரு அரசியல்வாதியை நேசிப்பார், ஒரு சில மக்கள் வந்து சினிமா கூத்தாடிகளை நேசிப்பாங்க. சோ நேசிக்கிறவங்களாம் அங்க இருப்பாங்கன்றது கிடையாது. யார் ஒருவர் சொர்க்கவாசியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் நாளைக்கு நம்ம சொர்க்கத்துல இருப்பாங்க. நம்ம குடும்பத்துல இருக்கோமா இல்லை, நம்ம தந்தை இல்லைன்னா மனைவி, இவங்கெல்லாம் கூட நம்ம கூட நாளைக்கு வரலாம். யார் அவங்க நரகவாசியாக இல்லாமல் சொர்க்கவாசியாக இருந்தா. இந்த உலக வாழ்க்கையில நீங்களும் உங்கள் பிள்ளையும் கொண்டிருக்கக்கூடிய அந்த பந்தம், நீங்களும் உங்கள் மனைவியும் கொண்டிருக்கக்கூடிய அந்த பந்தம், உங்கள் தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள எல்லா பந்தமும் இந்த உலக வாழ்க்கைக்கானது மட்டும்தான். நாளை மறுமையில அதே பந்தம் தொடர்ந்து வருமானா இல்லை. அங்க உங்களுக்கு யாரு சொர்க்கவாசிகளாக கூட இருக்கிறாங்களோ அவங்க தான். அல்லாஹ் நாடினால் இதே பந்தத்தையும் அல்லாஹ் நாளைக்கு மறுமையில தருவோம். சரி, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய அளவை பற்றி சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவங்க இருக்கிறப்ப ஒரு பட்டாடை வந்து பரிசா தராங்க. பட்டாளான ட்ரெஸ், இதை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி தர்றப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பட்டு ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டது. கரெக்டா? ஹராம் தானே? பட்டாடை உடுக்க கூடாதா இல்லையா? பட்டாடை உடுக்க கூடாதுன்னு சொல்லி தடைன்னு சொல்றப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொன்னாங்க, இந்த பட்டாடை எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா, ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லி வர்ணிக்கிறாங்க அது நபி கிட்ட. சரி, இது அது காஸ்ட்லியா இருக்கு. அதை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் அளிக்கிறாங்க, இந்த பட்டாடை இருக்கா இல்லையா, இந்த பட்டாடையோட நாளை மறுமையில் முஆத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழரின் கைக்கூட்டை சிறந்தது. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தருவானா இல்லையா? அல்லாஹ் எவ்வளவு விஷயங்களை தரான். இவ்வளவு இந்த பட்டாடையை பத்தி பேசிட்டு இருக்கீங்களாப்பா, சாதி பின் முகாத் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கைக்குட்டை இருக்கா இல்லையா, அது இதை விட சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுமையை பற்றி நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய செய்தியை பற்றி. மேலும் இந்த சொர்க்கத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, சொர்க்கத்துல நம்ம எல்லாம் இந்த இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கிறோம், ஸ்வெட்டிங் ஆகுதா இல்லையா? ஸ்வெட்டிங்ல தானே நிக்கிறோம். மறுமையில் அந்த சொர்க்கத்தில் ஸ்வெட்டிங் ஆகாது. எப்பவுமே ஒரு குளுமையாக இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் அந்த இடம் இருக்கும். அதுக்கு பல மரம் மரங்கள்லாம் இருக்குமா. அந்த மரத்தை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த நிழல், அந்த நிழலை ஒரு குதிரை கடந்து செல்லுது. எப்படிப்பட்ட குதிரை தெரியுமா? பீச்சில் வச்சிருப்பாங்களே அந்த நொண்டி குதிரை இல்லை, ரேஸ் குதிரை. போருக்கு போகும்போது எடுத்துட்டு போவாங்களா இல்லையா, அந்த குதிரை வேகமா கடந்து செல்லுது. அந்த குதிரை கடந்து செல்வதற்கு நூறு ஆண்டு காலங்களாகும், நூறு வருட காலங்களாகும் அந்த மரத்தை அந்த மரத்தோட நிழலை கடந்து செல்வதற்கு. ஒரு ஒரு மரங்களும் மிக உயரமா இருக்கும். அதோட அதோடைய அந்த ஷேடோ இருக்கா இல்லையா, அது நமக்கு அழகான இனிமையை தரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சொர்க்கத்துல இருக்கக்கூடிய நாளை சொர்க்கத்துல இருப்பாங்களா இல்லையா மக்கள், அந்த இடத்துல வந்து ஒரு கண்ணாடி மாளிகையை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணிக்கிறாங்க. இது இது இந்த ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வச்ச வந்த ஹதீஸ்.
அடிக்கடி காலை
இல்ல, நாளைக்கு மறுமையில ஒரு கண்ணாடி மாளிகை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாளிகை வந்து யாரோடதுன்னா உமர் அலி அல்லாஹ் அவங்களுடைய மாளிகை. அது வந்து அங்க இருக்கக்கூடிய நபி நபி நபிக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மலக்குமார்கள் காட்டுறாங்க மெஹராஜ் பயணத்தின் பொழுது.
நபி மேராஜ் போகும்
அதை பார்த்த உடனே அதுக்குள்ள போகணும்னு ஆசைப்படுறாங்க. யார்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா என்ன சொல்றாங்க, உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கோபக்காரராச்சே, உள்ள போனா கோச்சுக்கு போறாங்களோ என்ற செய்தியை உமர் அலி அல்லாஹ் அவங்க கிட்ட சொல்றப்ப உமர் அலி அல்லாஹ் கேட்கறாங்க, நானா உங்க உமர் கோவப்பட போறேன்னு சொல்லி கண்ணீர் விட்ட செய்தி நமக்கு தெரியும்.
கோபக்காரன்
இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? கண்ணாடி மாளிகை நம்ம இன்னைக்கு பாக்குறோம், I T company கட்டி வச்சிருக்கானா இல்லையா? இதை விட பயங்கரமான கண்ணாடி மாளிகைகள் நாளைக்கு மறுமையில இருக்கு அப்படின்றத சொல்லப்படும். நம்ம இன்னைக்கு எல்லாரும் மனிதன் எதை பார்த்து பயந்து ஓடுகிறான்? கரெக்டா சொல்லுங்க. திருடனை பார்த்து ஓடுறானா?
மூத்து மூத்து
போலீஸை பார்த்து, ஆ மௌத்தை பார்த்து பயந்து ஓடுகிறான். ஒருவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்தா எத்தனை கோடி செலவு பண்ணுவோம் நான் தயாரா இருக்கேன், என் உயிரை மட்டும் எப்படியாவது காப்பாத்திருங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தயவு செஞ்சு என்ன கூட்டு போயிடாதீங்க, அப்போலோல கொண்டு போய் சேருங்க. எதற்காக? மரணத்தை பார்த்து அவன் பயப்படக்கூடியவனாக இருக்கணும். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லிக்கா, குல்லு நஃபிஸி சாயிக்கத்துல் மௌத், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் மரணத்தை ருசித்தே தீரும். சும்மா இலைனா துர்ஜுன், நீங்கள் மீண்டும் என்னிடம் தான் வர இருக்கீங்க. மௌத்தை பத்தி எல்லாம் அடிச்சு சொல்றான். சொல்லும் போது கூட மனிதன் எப்படி ஆசைப்படுறான், எப்படியாவது பொழைச்சிட மாட்டோமா? நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி. ஆனால் இந்த மரணத்துக்கே மரணம் கொடுக்கக்கூடிய சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? நாளை சொர்க்கத்துல அங்க ஒரு மலக்கு வருவார். அந்த மலக்கு கையில் ஒரு உருவத்தை, ஆட்டு உருவத்தில் ஒன்னை கொண்டுட்டு வருவார். ஆடு மாதிரி ஒரு உருவத்துல கொண்டு வருவார். அவர் கூப்பிடுவார், சொர்க்கவாசிகளை இங்க வாருங்கள். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் இருந்து எட்டி பார்ப்பார். நரகவாசிகளை இங்க பாருங்கள். நரகவாசிகள் நரகத்திலிருந்து தன் தலையை எட்டி பார்ப்பார்கள். பார்க்கிறப்ப அவர் சொல்லுவாரு, இது என்ன தெரியுமா? அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, பதில் சொல்லுவாங்க, இதுதான் நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில் பார்த்து மிரண்டு ஓடிய மௌத், இதுதான் மௌத் என்று அங்க இருக்க மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. சொல்றப்ப அந்த மலக்குமார் என்ன தெரியுமா சொல்லுவாரு, இந்த மௌத்துக்கு இப்ப மரணம் தரப்போகிறோம், மௌத்துக்கு மௌத்துக்கே மரணம், இனிமேட்டு இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் மௌத் என்று ஒன்று வரவே வராது. சொர்க்கத்துல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன? சொர்க்கத்தில் மரணம் என்று ஒன்று இல்லவே இல்லை.
மௌத்தே
அந்த ஆறு ரூபத்தில் இருக்கக்கூடிய மரணத்திற்கு அங்கு மரணம் தரப்படும். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலேயே இருப்பார்கள், நரகவாசிகள் நரகத்திலேயே இருப்பார்கள். அவர்களுக்கு அது என்றுமே அழிஞ்சிடாது. இன்னைக்கு வாழக்கூடிய ஐம்பது வருட காலம் அறுபது வருட காலம் அங்க கிடையாது. அங்க நிரந்தரமா இருக்கும்ன்றதுக்கு முக்கியமான சாட்சியா இது இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் இல்லாம நாளைக்கு மறுமையில இந்த மௌத்துன்றது ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? அவங்க மௌத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போறார். சொர்க்கத்துக்கு போவதற்கு முன்பு அவருக்கு நரகம் காட்டப்படும். நரகத்தை காமிப்பாங்க. எதுக்கு சொல்லி காட்டுவாங்க, நீ அல்லாஹ்வுடைய கிருபையினால் நல்ல அமல்களை செஞ்ச, அதனால நீ போக இருந்த நரகத்தை விட்டு சொர்க்கத்துக்கு வந்துட்டீங்க, சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்தான் என்பதாக அவர்களுக்கு சொல்லப்படும். அதே போன்று நரகவாசிகளுக்கு சொர்க்கத்தை காட்டப்படும். நீ நல்ல அமல்களை செய்யல, செஞ்சிருந்தா நீ சொர்க்கத்துக்கு போயிருப்ப, ஆனா நீ போகிற இடம் நரகம். நல்லா யோசிச்சு பாருங்களேன், நமக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கல, இந்த உலக வாழ்க்கையில நம்ம ஏழையா இருக்கிறோம், கவலைப்பட மாட்டோம். பணக்காரரா இருக்கிறவரும் கவலைப்பட மாட்டார். பணக்காரர்கிட்ட போயிட்டு நீ இப்படி ஏழையா இருக்க வேண்டிய வந்து நீ பணக்காரனா இருக்கேன்னு சொன்னா அப்ப அந்த பணத்தோட மகிமை அவருக்கு புரியும். என்ன சொல்லுவாங்களா இல்லையா, நிழலோட அருமை வெயில்ல நிக்கிறப்பதான் தெரியும்னு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மறுமையில சொர்க்கமா இருந்தாலும் சரி நரகமா இருந்தாலும் சரி, நம்ம அதை எப்படி அடைஞ்சிருக்கோம், என்ன அடைய வேண்டிய இடத்துல மாறுதலாக அடைஞ்சிருக்கோன்றதை அல்லாஹ் நாளை வெளிப்படுத்துவோம் அப்படின்ற சம்பவத்தை பார்க்க முடியுது. சொர்க்கத்தில் மனைவிகள் இருப்பார்கள், மனைவிமார்கள் இருப்பாங்களா இல்லையா? அங்க இருக்கக்கூடிய இப்ப நம்ம இங்க இருந்து ஒரு அம்பத்தூருக்கு டிராவல் பண்ணிட்டு வாங்கலாம் பைக்ல, உங்களுக்கு எப்படி இருக்கும்? மூஞ்செல்லாம் வேத்து பூத்து போய் அறுத்து பாத்தீங்கன்னா அழுக்கு, ஷர்ட்டோட காலரை பாத்தீங்கன்னா அழுக்கு, துவைக்கிறவங்க ரொம்ப புலம்புவாங்க, இது எப்படிங்க துவைக்கிறது இவ்வளவு டர்ட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா சொர்க்கத்துல வந்து அவங்க வந்து ஒரு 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 பஜார் மாதிரி இருக்கும். இப்ப நம்ம இங்க நிக்கிறோமா இல்லையா? ஒரு பஜார் மாதிரி இருக்க மாதிரி சொர்க்கவாசிகள் பஜாருக்கு போயிட்டு வருவாங்க. போயிட்டு வர்றப்ப அங்க ஒரு மிகப்பெரிய புயல் காத்தடிக்கும். அந்த புயல் காத்தடிக்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய தூசு துகள்கள் எல்லாம் அவங்க மேல பட்டுருமா. பட்டதுக்கு அப்புறம் ஒரு வீட்டுக்கு வருவாரு. வீட்டுக்கு வரும்போது மனைவி சொல்லுவாங்களாம், நீங்க வீட்டுல இருந்து போறதை விட இப்ப ரொம்ப வாசனையா மனமா வந்திருக்கீங்களே எப்படி என்று கேட்பார்கள். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்க முடியுது? இந்த உலகத்துலதான் அந்த அழுக்கு தூசி மாசு இது எல்லாமே. சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே எப்படி இருக்கும்? கஸ்தூரியை போன்று வாசம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். சொர்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கூடாரத்தை பத்தி வர்ணிக்கும் பொழுது சொல்லி காட்டுறாங்க. கூடாரமே எப்படிப்பட்டதா இருக்கும்னா முத்துவால் செஞ்சது. முத்து இருக்கா இல்லையா? முத்துக்கு நடுவுல ஓட்டை போட்டு அந்த இடத்துலதான் கூடாரமா வச்சிருப்பாங்க. அது முப்பது மைல் தூரத்தை ஹைட்டு கொண்டதா இருக்கும். அதில் ஒரு ஒரு மூலைகளிலும் அவர்களுக்கான கன்னியர்கள் இருப்பார்கள். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய அல்லாஹ் சொல்லிட்டான், இந்த உலக மக்கள்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை இது. ரெண்டு சோதனை. என்னென்ன சோதனை?
ஒன்று பணத்தால் சோதிப்பேன், கஷ்டத்தால் சோதிப்பேன்.
பணத்தாலேயே ஒரு சோதனை, இன்னொன்னு பெண் நிஷா, பெண்ணை கொண்டு சோதனை.
கஷ்டத்தால்
நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் பெண்ணை கொண்டு சோதிச்சவங்களா இருக்காங்களா இல்லையா? சோதனையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனா நாளை மறுமையில அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னைக்கு உங்களுக்கு இங்க என்னெல்லாம் ஹராமோ நாளைக்கு உங்களுக்கு அதை ஹலால் ஆக்கி தரேன்னு சொல்றான்.
ஆறாமா
நாளைக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் சொர்க்கவாசியாக இருந்தால் உங்களுக்கு ஹூர்லின் என்று சொல்லக்கூடிய பெண்கள் இருக்கிறார். உங்களுக்கு அந்த பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சற்று சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு நீங்க எந்த ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணாலும் சரி, அதை பிற ஆண்கள் பார்க்காதவர்களாக இருப்பாங்களா? பிற ஆண்கள் பார்க்காதவங்களா இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லை, எப்படியும் கண்டிப்பா பார்த்து தானே இருப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஹூர்லின் பெண்களை எந்த ஒரு மனிதர்களும் சரி எந்த ஒரு ஜின்களும் சரி பார்த்தது இல்லை, தீண்டியதில்லை. அவர்களுக்கு நீங்கள் ஒருவர் மட்டும்தான் ஆண், உங்களை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். புரியுதா? இப்போ ஒரு பொண்ணுக்கு முன்னாடி இப்போ ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம்? பேசிக்கா நம்ம இம்ப்ரெஸ் பண்றது எதுக்கு? பத்து பேருக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் வரணும், அதுதானே. பத்து பேருக்கு முன்னாடி நான் நல்லா இருக்கணும், அப்பதான் நான் அவங்களை இம்ப்ரெஸ் பண்ண முடியும். இதுதானே ஓவரால் கான்செப்டே. ஆனா அவங்களுக்கு யாரையுமே தெரியாது, உங்களை மட்டும் தான் தெரியும். அங்க உங்களுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு யாரையும் மட்டும் தெரியாது, யாரையுமே தெரியாது, உங்களை மட்டும் தான் தெரியும். அவங்க யாருக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்? நமக்காக. நம்ம தானே சொர்க்கவாசி. சொர்க்கத்தை நாம் தானே எதிர்பார்க்கிறோம். இந்த சொர்க்கத்துல இவ்வளவு இனிமைகள் இருக்கிறது, சொர்க்கத்துல இவ்வளவு இனிமைகள் இருக்குது. இருக்கிறது நம்ம தெரிஞ்சதை லவ் பண்ணணும். எனக்கு சொர்க்கம் வேணும்னு வாயில சொல்றது மட்டும் இல்ல, அதை காதலிக்கணும். இந்த அளவுக்கு நம்ம காதலிச்சோம்னா நாளை மறுமையில அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை தரேன்னு சொல்றான். ஆனா சொர்க்கத்தை சும்மா தர மாட்டான். அல்லாஹ் தன் திருமுறையில சொல்றான், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயம் எப்படி சிரமப்பட்டார்களோ கஷ்டப்பட்டார்களோ அதே போன்று கஷ்டப்படாமல் நீங்கள் சொர்க்கம் எலுகுவாக சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? அல்லாஹ் கேள்வி கேட்க. நமக்கு முன்னாடி போன சமுதாயம் இந்த இஸ்லாத்தை ஏற்றதுக்காக எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? முதுகுல அந்த இரும்பு சீப்பால் கோடு போடப்பட்டார்கள், இரண்டாக பிளக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். இப்படிலாம் நீங்க எதுவுமே பண்ணாம ஈஸியா சொர்க்கம் வேணும்னு கேட்டு போயிட முடியுமா? உங்களையும் நான் சோதிப்பேன். இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லதீன ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியபுலு வன்னஹும் அய்யுஹும் அஹ்ஸனுல் அமலா. இந்த உலக வாழ்க்கையில் உங்களுக்கு வாழ்வாதாரத்தையும் இறப்பையும் நான் எதற்காக தந்திருக்கிறேன்? உங்களில் அழகிய செயலுக்கு சொந்தக்காரர் யார் என்பதை நான் சோதிப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன் திருமறையில டிக்ளேர் செய்யறான். அதனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிரமமா இருந்தாலும் சரி, நம்ம பண்ணக்கூடிய வேலை ஒன்னே ஒண்ணுதான், அல்லாஹ்வுக்கு ஒரு பொழுதும் அல்லாஹ்வுக்கு ஒரு பொழுதும் இணை கற்பிக்காத மக்களாக இந்த உலகத்துல வாழ்ந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய செயல்களை செஞ்சோன்னா, இவ்வளவு நேரம் நம்ம ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோமா இல்லையா, அந்த சொர்க்கத்துக்கு உரிய சொந்தக்காரர்களாக நம்ம ஆயிடலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த சொர்க்கத்தை லைக் பண்ணக்கூடிய மக்களாக, அந்த சொர்க்கத்துக்கே வாழக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். அல்லாஹ் தன் திருமறையில சொல்ற கடைசி வசனத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹ் சொல்லிக்கிறேன், இன்னல்லாஹ் அஸ்தர மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னத். நீங்கள் சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறீர்கள், சொர்க்கத்துக்கு ஆசைப்படுறீங்க, அது உங்கள் உயிர் தியாகங்கள் செய்யாமலும் உங்கள் பொருளாதார தியாகங்கள் செய்யாமலும் செய்துவிட முடியாது. அல்லாஹ் யார் ஒருவர் உயிர் தியாகங்களும் பொருளாதார தியாகங்களும் செய்கிறார்களோ அவர்கிட்ட வாக்குறுதி எடுத்திருக்காங்க. எப்படி தெரியுமா? அந்த சொர்க்கத்திற்கு பகிரமாக, சொர்க்கம் வேணுமா அதற்கு பகிரமாக உங்கள் உயிர்களையும் உங்கள் உடைமைகளையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான்னு தன் திருமறையில பேசு. விலைக்கு வாங்கிட்டான். யாரு விலைக்கு வாங்குவாங்க? என்ன ஆகும்? நம்ம ஒரு கறிக்கடை வச்சிருக்கீங்க, பாய் எனக்கு பத்து கிலோ கறி நாளைக்கு வரணும், அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப கொடுக்கணுமா இல்லையா? நீங்க கொடுத்தே ஆகணுமா? ஏன்? நம்ம கடன்காரர்கள். நம்ம அல்லாஹ் கிட்ட சத்தியம் செய்து விட்டு இங்க வந்திருக்கிறோம். நான் உன்னை ஒருவனை மட்டும்தான் வணங்குவேன், உன்னை ஒருவனை மட்டும்தான் வணங்குவேன் சத்தியம் செஞ்சுட்டு வந்திருக்கோமா இல்லையா? நாளை அல்லாஹ் சொல்லி காட்டுறா, நீங்க என்னிடம் வாக்குறுதி எடுத்திருக்கீங்க, வியாபாரம் செய்திருக்கிறீர்கள், உங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் நீங்கள் பெரிதாக கருத மாட்டீங்கன்ட்டு அவங்களுக்கு தான் சொர்க்கம்னு நான் சொல்லியிருக்கேன். அல்லாஹ் தன் திருமறையில ஆணித்தளமா அடிச்சு சொல்றான். இன்ஷா அல்லாஹ் அதுக்கேற்ற மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தந்து அருள் புரியணும். அதுவும் இல்லாம இன்னைக்கு நம்ம போட்ட வீடியோ வந்து நம்ம முஹல்லா முதலாவது வாட்டி இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறோம், நம்ம முஹல்லா வாசிகளுக்கு போய் சேரணும் தான். இன்கேஸ் இந்த வீடியோ பாக்குறாங்க இன்னொரு பக்கத்து முஹல்லா பக்கத்து இடத்துல இருக்கிறவங்க எங்க ஏரியாவுக்கு வாங்க போய் இந்த டாபிக் கீழே நீங்க எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலும் இன்ஷால்லா நம்ம டீமோட போயிட்டு அங்கேயே நம்ம போயிட்டு அவங்களுக்கான விஷயங்களை சொல்லலாம். இன்ஷால்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கான கூடிய நம்ம எல்லாருக்கும் தரணும்னு சொல்லிட்டு துவா செஞ்சவங்களா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் இன்ஷால்லா. சிந்திக்க மாட்டீங்களா? அஃபலா ததக்கருன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன் திருமறையில அல்லாஹ்வுடைய வசனங்களை சொல்லி காட்டுவான். ஒரு வசனத்தை சொல்லி காட்டுவான். இறை மறுப்பாளர்களை பத்தி பேசுறப்ப சொல்லிட்டு நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹ் வானத்தை படைத்திருக்கிறான், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? உங்களை யோசிக்கக்கூடியவனா படைச்சு சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹ் மனிதர்களை பார்த்து கேட்கிறான். ஏன்? மனிதர்கள் சிந்திக்கக்கூடியவர்கள். சிந்திக்கக்கூடிய அறிவை மனிதனுக்கு தந்துவிட்டு அல்லாஹ் சிந்திக்க மாட்டேன்னு கேட்கிறான். இதே மாடு கிட்ட போய் அல்லாஹ் கேட்க மாட்டான், நாய் கிட்ட போய் அல்லாஹ் கேட்க மாட்டான், குரங்கு கிட்ட போய் கேட்க மாட்டான், மனுஷன் கிட்ட சிந்திக்க மாட்டியான்னு கேட்கிறான். அது நம்ம சேனலுக்கு அதான் பேரா வச்சிருக்கோம், அஃபலா ததக்கருன், சிந்திக்க மாட்டீர்களா? இதுதான் விஷயம் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஓகே பாபா, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஃபலா ததக்கருன், சிந்திக்க மாட்டீர்களா?
சிந்திக்க மாட்டீர்களா?